மக்கள் காவலர் தர்மபுரி மாவட்டத்தில் வளர்ச்சிக்காக அடித்தளத்தை வகுத்தவர் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களே தலைவர் மரியாதைக்குரிய திரு மணி அவர்களே மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு வெங்கடேஸ்வரன் அவர்களே மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய திரு அரசாங்கம் அவர்களே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் செந்தில் அவர்களே முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாதாளத்தில் இருக்கின்ற சமுதாயங்களை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் ஐயா அவர்கள் கட்சியை தொடங்கினார் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகியும் அந்த இலக்கை நாம் அடைந்திருக்கிறோமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை ஐயா அவர்கள் அந்த காலத்தில எம்ஜிஆர் அவர்களை சந்தித்தார் பிறகு கலைஞர் அவர்களை சந்தித்தார் பிறகு அன்று பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்களை அன்றைய ஆளுநர் பி சி அலெக்சாண்டர் போன்றவர்களை சந்தித்த பிறகும் இந்த இடஒதுக்கீடு அவர்களுக்கு கொடுக்க மனமில்லை அந்த நோக்கத்தில் ஏன் நான் கட்சி தொடங்கணும் கட்சி தொடங்கி அதிகாரத்துக்கு வந்து அந்த இடஒதுக்கீடு நல்ல சமூக நீதி திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்ற கட்சியை அவர்கள் தொடங்கினார் பிறகு கட்சி தொடங்கி பல தேர்தல்களை சந்தித்தோம் ஒன்றிலே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நான்கு உறுப்பினர்கள் அதில் ஒரு உறுப்பினர் தர்மபுரி மாவட்டத்தை சார்ந்த நம்முடைய கௌரவ தலைவர் தனியாக போட்டியிட்டு வெற்றோம் தனியாக போட்டியிட்டு அதன் பிறகு தேர்தல் கூட்டணி என்றெல்லாம் வந்த பிறகு இந்த நிலைக்கு வந்திருக்கின்றோம் தர்மபுரி மாவட்டம் நம்முடைய வரலாற்றில் அதாவது பாட்டாளி வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு மாவட்டம் காரணம் இந்த மாவட்டத்தில் நம்முடைய பலம் இது நம்முடைய கோட்டை பாட்டாளி மகிழ்ச்சியின் கோட்டை நம்முடைய மாவட்டம் தர்மபுரி மாவட்டம் இந்த மாவட்டம் எனக்கு தனிப்பட்ட முறையிலே பல பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறது எனக்கு அரசியல் கற்றுக் கொடுத்த மாவட்டம் இந்த மாவட்டம் பெண்ணாகரம் இடைத்தேர்தல் மூன்று மாதம் இங்கேயே தங்கி மிகப்பெரிய பாடத்தை இந்த மாவட்டம் கத்து கொடுத்தது தைரியத்தையும் கொடுத்தது இந்த மாவட்டம் பிறகு இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் பதினாலு சட்டமன்ற ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல் எவ்வளவு எதிர்ப்புகளை மீறி இந்த தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்கள் எல்லோரும் பேசினார்கள் அடித்தளம் ஏன் என்றால் மருத்துவர் ஐயா அவர்கள் தான் இதற்கு அடித்தளம் என்றால் இந்த மாவட்டத்தினுடைய முக்கியமான பிரச்சனை குடிநீர் பிரச்சனை அதற்கு தீர்வு ஐயா ஒரு மருத்துவர் ஒரு மருத்துவ துறையில புளோரோசு என்றால் என்ன என்று ஐயாவுக்கு புரிந்திருக்கிறது இந்த மாவட்டத்தில் நிலத்தடி நீரிலேயே கலந்த நீர் இருக்கிறது நச்சு நீர் இருக்கிறது என்று அதை எல்லாம் கணக்கெட்டு பார்த்து பிறகு விஞ்ஞான ரீதியில அதற்கு போராட்டங்கள் எல்லாம் நடத்தி வேறு வழியில்லை போராட்டம் மட்டும்தான் தீர்வு என்று மனித சங்கிலிருந்து தொடர் போராட்டம் வழக்குகள் சட்டமன்ற நீதிமன்றத்தில் எல்லாம் சென்றுதான் நினைத்து பாருங்கள் இந்த மாவட்டத்துல ஒரு ஆறு போகுது காவிரி ஆறு ரெண்டு ஆறு போயிட்டு இருக்கு மேற்கு கரையில காவிரி ஆறு வடக்கு கரையில தென்பெண்ணை ஆறு நான்கு பெரிய ஆறுகள் ரெண்டு ஆறு நம்ம மாவட்டத்துல போயிட்டு இருக்கு ஆனா இந்த மாவட்டத்தில் உள்ள தண்ணியை குடிப்பதற்கு இருந்து வந்து இங்க வந்து போராடு பெற்று கொடுத்தது ஐயா அவர்கள் அந்த அளவுக்கு இதுல என்னென்ன ஆட்சியாளர்களுடைய மனநிலையை புரிந்து விட வேண்டும் இன்று வரை மாவட்டம் இன்றும் முதலமைச்சர் இருக்கின்றார் அவருக்கு இந்த மாவட்டத்தில் பிடிக்காது நினைக்கிறேன் இந்த மக்களை பிடிக்காது அது தெரியுது இந்த மாவட்டத்தை பிடிக்காத என்ன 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 காவேரியில் போற தண்ணிய நீரேற்று மலையமா நம்மளுடைய ஏரி குளத்துல நிரப்பதற்கு அது என்ன பிரச்சனை அவருக்குன்னு தெரியல இந்த திட்ட நிலையில விழுக்காடு இந்த மாவட்டத்தின் பிரச்சனை தீரும் எண்பது விழுக்காடு ஒரு மாவட்டத்தினுடைய பிரச்சனை தீரும் ஆனா அந்த திட்டத்தை பத்தி வாயில கூட பார்த்து ஒரு வாய் வழியா சரி பாக்கலாம் இதுக்கு முன்பு இருந்தவரும் சரி பாக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டாரு அறிவிச்சுட்டாரு பாக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டாரு இப்ப இருக்கிறவரு அது கூட மனசு விளையாடல கடல்ல போனா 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 போட்டோம் இங்க போனா போட்டோம் ஆனா இங்க நம்ம ஏரி குளத்துல வரக்கூடாது அதுல தெளிவா உறுதியா இருக்கிறாரு புத கலாச்சி ஆனால் ஐயா இங்க வந்து உங்க எல்லாம் திரட்டி பேசி போராடி பரவாயில்லை எல்லாம் குடிக்கிறது இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒகே கூட்டு குடியிருக்க வந்திருக்க இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்கேன் இதே போன்ற மருத்துவர் செந்தில் சொன்னார் டெல்லியில போய் பேசினார் போராடினார் அந்த யூபிஐ மீட்டிங்ல போராடினார் ஐயா அன்னைக்கு மட்டும் அன்னைக்கு ஐயா ரெண்டாயிரத்தி ஆறுல சோனியா காந்தி அம்மையார் தலைமையில அந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டடி அந்த செயல் திட்ட அந்த கூட்டத்துல கலந்துக்கல இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவுல இருபத்தி ஏழு விழுக்காடு இடஒதுக்கீடு கல்வியில வந்திருக்காது நூறு விழுக்காடு வந்திருக்காது நீங்க என்ன தலைகளை யாரும் இன்னும் எவ்வளவு போராட்டம் பண்ண வந்திருக்க அதெல்லாம் தெரியும் அந்த அரசியல தெரியும் இந்த மாவட்டம் எவ்வளவு என்ன இன்னைக்கு ஒரே ஒரு கேள்வி திமுக இந்த மாவட்டத்துல என்ன பண்ணிருக்கிறாங்க இந்த மாவட்டத்துக்காக ஏதாவது ஒரு திட்டம் வெளியில நான் இந்த மாவட்டத்துக்கு பண்ணிருக்கிறேன் யாராவது சொல்ல முடியுமா தெரிஞ்சு கிடையாது திமுக இந்த மாவட்டத்தை நாங்க செஞ்சிருக்கிறோம் மந்திரிகளா இருக்கிறேன் இருந்தாங்க செஞ்சிருக்கிறோம் இந்த மாவட்டத்திலே செஞ்சிருக்கிறோம் ஒண்ணும் கிடையாது எது செய்தாலும் ஐயா போராட்டத்தினாலதான் இந்த கொங்க நிகழ்வுகள் திட்டத்தை கொடுத்தாங்க ஏதாவது ரெண்டு ஆட்சியில திமுக அனௌன்ஸ் பண்ணாங்க நடைமுறைப்படுத்த அரைமுறை நடைமுறைப்படும் அதுதான் போராட்டம் மகளிர் இன்னைக்கு வரைக்கும் அது எந்த திட்டம் தான் இந்த மாவட்டம் இன்னும் வளர்ச்சி பெற வேண்டும் மரம் பெற வேண்டும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் அதெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம் பத்து மாதத்தில் சட்டமன்ற தேர்தல் என்னுடைய ஆசை ஐந்து தொகுதியிலும் நான் வெற்றி பெற வேண்டும் தனியாக போட்டியிட்டாலும் ஐந்து தொகுதியிலும் நான் வெற்றி பெற வேண்டும் அந்த நிலைக்கு நான் வர வேண்டும் உறுதியாக கூடிய மட்டும் மட்டும்தான் முடியும் வேற யாரால முடியாது வேற யாரால முடியாது அந்த அளவுக்கு நம்முடைய பலம் மக்கள் பலம் நம்ம இடம் இருக்கிறது தொலைக்காட்டுவதற்கு ஐயா இருக்கின்றார் நமக்கு செயல் திட்டம் இருக்கிறது தொலைநோக்கு திட்டங்கள் இருக்கிறது போராட்ட குணம் இருக்கிறது எல்லாமே நம்ம கிட்ட இருக்குது இளம் ரத்தம் இருக்கிறது எல்லாமே இருக்கு நம்ம கிட்ட மத்தவங்க ஏதோ ஏதோ ஒன்று நடத்தி போயிட்டு இருக்கிறாங்க தருமபுரி மட்டும் இல்ல தமிழ்நாட்டிற்கு எத்தனையோ திட்டங்களை கொடுத்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனையோ திட்டங்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்பாகவே எத்தனையோ திட்டங்களை கொடுத்த கட்சி பாஜக மக்கள் கட்சி ஆட்சிக்கு வந்து கையெழுத்து போறது பெரிய விஷயம் கிடையாது போறது பெரிய விஷயம் கிடையாது அதிகாரம் இல்லாமலே முதலமைச்சரை கையெழுத்து போட வைப்பது அதுதான் பாஜக கட்சி அதுதான் இது எவ்வளவு செஞ்சிருக்கிறோம் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு செஞ்சிருக்கோம் இந்தியாவுக்கு ஏதாவது இன்னும் செய்ய செய்ய போறோம் மக்கள் இன்னும் நமக்கு இந்த புரிதல் மக்கள் மத்தியில அந்த புரிதலின் நம்பிக்கை என்ன வரல இருக்கு ஓரளவுக்கு இருக்கு ஆனா முழுமையான நம்பிக்கை வந்தால்தான் நமக்கு முழுமையாக வாக்களிப்பார்கள் நம்ம கிட்ட இருக்கிற செயல் திட்டம் நம்ம கிட்ட இருக்கிற திறமை நம்ம கிட்ட இருக்கிற தொலைநோக்கு சிந்தனை பார்வை போன்ற வேறு எந்த கட்சிக்கும் அது தெரியாது அது எந்த மேடையிலும் நான் பேசுவேன் தெரியும் எல்லாம் உங்களுக்கும் தெரியாது மத்தவங்களுக்கு அதை பத்தி என்னாலும் தெரியாது ஆனா ஐயாவர்கள் முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு கிளைமேட் சேஞ்ச் குளோபல் வார்மிங் அப்படின்னு எப்ப சொன்னாரு நாற்பது ஆண்டுகளுக்கு இன்னைக்கு உலகம் முழுவதும் அதை பத்தி பேசிட்டு என்ன தெரியாது பஸ்மைதாயகம் ஒரு நிறுவனத்தை தொடங்கி தொண்டு நிறுவனத்தை தொடங்கி இன்னைக்கு ஏரி குளங்களை எத்தனை ஏரி குளங்களை நம்ம தூர் மாறி காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் இதெல்லாம் நம்ம நீர் பாதுகாக்கலன்னா நம்ம வருங்காலத்துல ஒண்ணு இல்லாம போயிடுவோம் எப்ப சொன்னது வேற ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் நான் நினைச்சேன் இன்னும் எப்படியாவது நூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த நிலை வரும் பார்த்தேன் நம்ம இந்த இருக்க மாட்டோம் நூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் பார்த்தா இப்பவே வந்துடுச்சு இப்பவே பிரச்சனை வந்துருச்சு இதுக்கு என்ன செய்யணும் இன்னைக்கும் நம்ம கிட்ட தீர்வு இருக்கு யாரா இந்த திமுக அண்ணா திமுக போய் இதுக்கு பேசினா ஏதாவது வாய தருவாங்களா சொல்லுங்க தெரியா அது அப்படியா என்னன்னு கேட்போம் அதனால இதையெல்லாம் சிந்திக்க வேண்டும் செயல்படுத்த வேண்டும் இன்னைக்கு ஐயா வாழும் பெரியாராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் அதே பெரியார் பெயரை ஒரு சில பேர் இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார் அது ஒருபொழுதும் அனுமதிக்க மாட்டோம் என் தந்தை பெரியார் அவர்கள் இல்லை என்றால் இன்னைக்கு ஐயா ஒரு மருத்துவ நமக்கு இந்திய விடுதலை பெற்றுக் கொடுத்தது யார் என்றால் நம்முடைய மகாத்மா காந்தி என்று சொல்றோம் மகாத்மா காந்தி அவளுடைய எழுதியிருக்கின்றார் அந்த சுய சரித்திரத்திலே ஒரு சில செய்திகள் வந்திருக்காது அதனால மகாத்மா காந்தியை பத்தி யாராவது விரிவா பேசணுமா சின்ன சின்ன ஏதாவது இருக்கும் மகாத்மா காந்தி என்றால் நம்முடைய தேசத்தந்தை எவ்வளவுதான் பெரும்பு என்ன பேசலாம் அவர் நமக்கு விடுதலை வாங்கி கொடுத்தார் அதே போன தந்தை பெரியார் அவர்கள் நமக்கு சமூக நீதி கொடுத்தார் குறைகள் இருக்கலாம் ஆனா அந்த குறைகளே வந்து பேசுவது அது தமிழ் இது சின்ன சின்னது எல்லாருக்கும் சின்ன சின்ன குறைகள் இருக்கும் ஆனா அந்த அடித்தளம் சமூக நீதி என்று அடித்தளம் போராடி பட்சது தந்தை பெரியார்கள் இல்லை என்றால் இன்னைக்கு தமிழ்நாடு நீ பார்த்தா பீகார் சத்தீஸ்கர் ஜார்க்கண்ட் போன்ற ஒரு சூழல் அப்படிதான் நம்மளும் வந்து இன்னைக்கு சீமான் போன்ற தலை அவரை பத்தி பேசி இப்படி பண்ணார் அப்படி பண்ணார் இப்படி இப்படி எல்லாம் தேவையில்லாத நீங்க கருத்தியல் பேசிட்டு போங்க அரசியல் பேசிட்டு தனிநபர் விமர்சனம் எல்லாம் தப்பு ஏப்போன்று இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த நிறுவனத்துல போற இன்னைக்கு நாளைக்கு விழுப்புரத்துல தியாகிகள் மணிமண்டபம் திறந்து வைக்கிறார் இந்த நிகழ்ச்சி இரண்டு மாதத்துக்கு முன்பு நடந்திருக்க வேண்டும் அப்பொழுது ஐயா அவர்கள் கேட்ட கேள்வி நீங்க மணிமண்டபம் நீங்க திறக்கிறது சரி பரவாயில்ல தருங்க ஆனால் அந்த தியாகிகள் எதற்காக அவர்கள் உயிரை தியாகம் செய்தார்கள் எதற்கு செய்தார்கள் என்றால் இந்த சமுதாய மக்கள் படிக்க வேண்டும் வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திற்குத்தான் அவர்கள் உயிர்களே தியாகம் செய்தார்கள் அந்த நிகழ்ச்சியில முதலமைச்சர் அவர்கள் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு அறியிடுங்கள் இதுதான் அந்த தியாகிகளுக்கு கொடுக்கின்ற மரியாதை என்று ஐயா சொன்ன காரணத்தால் அதன் பிறகு அப்புறம் அது எதுவும் பேசினார் முதலமைச்சர் உங்களுக்கு தெரியும் என்ன பேசினார் தெரியும் அதுக்கப்புறம் வரல அந்த பக்கம் வரல நானும் ஐயா இந்த பக்கம் உடனே நேரம் அங்க போறாரு போட்டோம் ஆனா நாளைக்கு முதலமைச்சர் வந்து அந்த தியாகிகள் மணிமண்ட பக்கம் கட்டிட்டு அங்கே பேசணும் சும்மா போய் ஒரு மணிமண்டபம் கட்டிட்டு நாங்க செஞ்சோம் அது செயல் அடி மணிமண்டபம் யாரோட கட்டுவாங்க மணிமண்டபம் கட்டிட்டா இந்த எல்லாம் கல்வி வந்துடுமா வேலை வாய்ப்பு கிடைச்சிக்கமா அது ஒரு அடையாளம் புரிஞ்சுக்கிறோம் ஏன்னா கடந்த கடந்த கால வரலாறு மிக இந்த இளைஞர்களுக்கு அதை எடுத்து சொல்ல வேண்டும் அதற்காக ஒரு மணிமண்டபம் அவசியமானது மாற்று கிடையாது அதே வேலையில எதுக்கே அவர்கள் உயிர் நீட்டார்கள் அந்த அடித்தளத்தை முதலமைச்சர் அதை புரிந்து கொள்ள வேண்டும் அவர் அந்த அதிகாரம் அவரிடம் இருக்கிறது அந்த கையெழுத்து அவரிடம் இருக்கிறது அந்த கையெழுத்து போட மனம் தான் இல்லை அந்த அதிகாரம் வைத்திருக்கின்ற முதலமைச்சர் எவ்வளவு காலமா நம்ம நம்ம ஏமா அவங்க ஏமாத்திட்டு இருப்பா இல்ல நம்ம

சட்டமன்ற கூட்டத்தொடர் முடியுது சொன்னவரே ஏன் அதுக்கு ஒரு சிறப்பு கூட்டத்தொடர் ஸ்பெஷல் செஷன் வச்சுட்டா அந்த அளவுக்கு சொன்ன முதலமைச்சர் ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு திடீர்னு பார்த்தா அப்படியே மாத்திக்கிட்டார் இல்ல இது ஒரு மத்திய அரசு தான் மத்திய அரசு கணக்கெடுப்பு மத்திய அரசு கணக்கெடுப்பு மத்திய அரசு சம்பந்தமே கிடையாது உச்சநீதிமன்ற தீர்ப்பு தெளிவா கொடுத்துருச்சு என்ன கொடுத்துட்டாங்க தனியாளுக்கு தமிழ்நாட்டில் உள் ஒதுக்கீடு கொடுக்க தடையே கிடையாது தாராளமா கொடுத்துடலாம் தெளிவா உச்சநீதிமன்றம் தீர்வு கொடுத்துட்டாங்க என்ன அதை நியாயப்படுத்தி கொடுங்க சொல்லிட்டான்னு அவ்வளவுதான் தரம்புகிடங்கள் சேகரிச்சு நியாயப்படுத்தி கொடுங்கன்னு சொல்லிட்டாரு தரமுகங்கள் சேகரிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆக போகுது ரெண்டு வருஷமா போகுது ரெண்டு வாரத்துல எடுக்கலாம் சாதாரண கம்ப்யூட்டர்ல இருக்க டவுன்லோட் பண்ணலாம் ஆனா அந்த டவுன்லோட் பண்றது மனசு இல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவரேடு அதனால இதையெல்லாம் நிச்சயமாக மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் அதை நீங்கள் இந்த செய்தி எல்லாம் மக்களிடம் எடுத்து செல்லுங்கள் இந்த மாவட்டம் வளர்ச்சி வர வேண்டும் வளர்ச்சி வர வேண்டும் என்றால் தமிழ்நாடு வளர்ச்சி வர வேண்டும் என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் வர வேண்டும் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் இது காலத்தின் கட்டாயம் தமிழ்நாட்டை ஆள அது நம்முடைய மாவட்டத்தில் இருந்து அதை தொடங்க வேண்டும் புரியுதா எந்த எதிர்பார்க்கலாம் பழைய காலத்தில் எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி வேணும் முடியுமா முடியுமா அது நீ எப்படி பண்ணிட்டு போதும் பழைய காலம் நான் சொல்லிட்டு வந்து ஒரு பத்து பதினஞ்சு முன்பு நீங்களே எந்த எதிர்பார்ப்பும் இல்ல நீங்களே இது என் கட்சி என் மக்கள் என் சமுதாயம் இறங்கி போய் கடத்துல போய் மீது விடா போய் வாங்கப்பா எல்லாம் ஒண்ணா சேரணும் அவங்க போடணும் ஜெயிக்கணும் அந்த வெறி உங்களுக்கு மனசுல இருக்கு அந்த வெறி மறுபடியும் வரணும் அந்த களத்துல தாண்டி ஏன்னா இன்னைக்கு உறுதியா நம்ம வெற்றி பெற வேண்டும் வெற்றி பெறுவோம் என்று வருகின்றார் சட்டமன்ற தேர்தல் இன்னைக்கு முக்கியமான நமக்கு தேர்தல் தேர்தல் தேர்தலில் பாட்டாளர் கட்சி தமிழ்நாட்டில் வர சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி பாட்டாளி கட்சி இருக்கின்ற ஒரு கூட்டணி ஆட்சி கிடையாது அதை நீங்கள் உறுதிப்படுத்துகின்ற வகையிலே எல்லோரும் பணியாற்ற வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்கள் எல்லோரும் அன்போடு பாசத்தோடு உரிமையோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு நான்